Hi there, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. So மறுபடியும் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை.
சூப்பரான இன்ட்ரோவோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. I hope you all love that. So இப்போ வந்து நாங்கள் வீக்கெண்டில் அவுட்டிங் போக போகிறோம். ஸோ இந்த வாட்டி வீக்கெண்டுக்கு வந்து cycling பண்ணலாம் அப்படின்னு தான் ரொம்ப நாளாக நெஹான் கேட்டுட்டு இருந்தான். ரெண்டல் சைக்கிள் இங்கே கிடைக்குமான்னு. பட் இங்கே கிடைக்காது, கொஞ்சம் தூரமாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி தான் போகணும் அங்கே. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து சூப்பரான ஸ்பாட் cycling பண்ணுறதுக்கு மெயினாக. ஸோ அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும். காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் அந்த டைமில் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்விச் மாதிரி ரெடி பண்ணி and some fresh fruit strawberry இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதை வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு மதியானம் ஏதாச்சும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ போன வாட்டி பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து கம்பார்ட்மெண்ட் மாற்றி ஏறிட்டு ஒரு ஒரு ஸ்டாப் ஃபுல்லாகவே நின்று ட்ராவல் பண்ணது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் உஷாராகவே இருந்தோம், பார்த்து தான் ஏறினோம், கேட்டு விசாரித்து. ஸோ வந்து இப்போது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்க்ராம்பிள்டு எக் வச்சு மயோ சாண்ட்விச் பண்ணியிருக்கேன். அண்டு நெஹான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் கேட்டிருந்தான். அப்புறமா ரிம்ஷாவும் வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட், அப்புறமா சம் ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரிஸ் வந்து சாப்பிட்டா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அண்ட் வெளியெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா நிறைய செம்மறி ஆடு, அப்புறமா வந்து குதிரை எல்லாமே நின்றுது. ஸோ அதெல்லாம் பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து யார்க் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் பண்ணியாச்சு. இந்த சிட்டி பார்த்திங்கன்னா நார்த் யோர்க்ஷயரில் இருக்கக்கூடிய ஒரு ஹாண்டட் சிட்டி தான் இது. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரீச் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு அந்த ஃபீல் வந்தது. அந்த பழைய காலத்து ஒரு அந்த இது பார்க்க, அந்த வியூவை பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ மேலெல்லாம் பாருங்கள், அந்த காலத்து ட்ரெடி ட்ரெடிஷ்னல் இதில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தது. அண்ட் கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்கேரியாகவும் இருந்தது. ஏன்னா வந்து அந்த மாதிரியான ஒரு தீமில் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. வெளியே சூப்பராக இருக்குல்ல.
சீட் பெல்ட்டு போட்டுக்கோ.
அண்ட் நான் சொல்லியிருப்பேன் இது ஒரு ஹாண்டட் சிட்டின்னு. ஸோ அந்த மாதிரி பேர் இருக்கிறதுனாலே இங்கே அந்த மாதிரியான நிறைய பிளேசஸ் இருக்குது விசிட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்குன்னே வந்து நம்ம டிக்கெட் போட்டு அந்த பார்க்க வரலாம். ஸோ அந்த மாதிரி பயங்கரமான விஷயங்கள்லாம் அந்த பயப்படுத்துகிற மாதிரி இதெல்லாம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த மாதிரி இதில் வந்து போவாங்க. நம்ம இங்கே வந்திருக்கிறது சைக்கிள் பண்ணுறதுக்கு தான். ஸோ வந்து இப்போ ஃபைனலாக நம்ம வந்து சைக்கிளை வந்து ரெண்டல் எடுக்கிறதுக்கான இடத்த வந்து ரீச் பண்ணியாச்சு. ரெண்டு வந்து நம்ம ஆன்லைன்லேயே சைக்கிள் வந்து புக் பண்ணியிருந்தோம், பே பண்ணி புக் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம இப்போ வந்து சைக்கிளை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும்.
அண்ட் இந்த மாதிரி வந்து ப்ரீ புக் பண்ணுறதுனால என்ன யூஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கேற்றது மாதிரி சைக்கிளை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பின்னாடி சீட் வச்சு ஒரு சைக்கிள் கேட்டிருந்தோம். மேபி ரிம்ஷா சைக்கிளிங் பண்ணலைன்னா அவள் வந்து சைடு வீல் வச்சு தான் வந்து ஓட்டியிருக்கா. ஸோ இதில் வந்து ஓட்டலைன்னா அவளை உட்கார வச்சு ஓட்டுறதுக்கு அப்புறமா எனக்கு ஏற்றது மாதிரி அண்ட் நெஹானுக்கு அவனோட ஏஜுக்கு ஏற்றது மாதிரி இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயில்டாக கேட்டு அதுக்கேற்ற மாதிரி சைக்கிள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ரிம்ஷாவுக்கும் ஒரு சைக்கிள் வந்து குட்டி சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவளுக்கு வந்து இந்த கொஞ்சம் அந்த ஏரியாலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தது இங்கே ஒரு ஸ்பாட் இருக்குது. ஸோ இங்கே வந்து சைக்கிளை ஒதுக்கி வச்சுட்டு அவள் எப்படி பிக்கப் பண்ணுறாளா, பிக்கப் பண்ணிவிட்டா அவள் அந்த சைக்கிள்லேயே வரலாம் அப்படிங்கிறது மாதிரி நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வந்து அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவள் எப்படி ஓட்டுறாளா என்னன்னு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் நெஹான் வந்து அந்த இடத்துலையே குட்டியாக ரவுண்ட் போட ஆரம்பிச்சிட்டான். Because அவன் சைக்கிள் ஓட்டு ரொம்ப நாளாச்சு, ஊரில் வச்சு சைக்கிள் ஓட்டினது. ஸோ அவன் தான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான், எனக்கு வந்து இங்கே சைக்கிள் ஓட்டணும் சைக்கிள் ஓட்டணும்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கு கிடச்சதும் சார் ரொம்ப குஷியாக வந்து அந்த இடத்துலையே ரவுண்டு போட்டுட்ருக்காங்க. அண்ட் நான் வந்து இந்த பக்கம் பார்க் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ ரிம்ஷாவுக்கான டைம். ஸோ அவள் வந்து எப்படி ஓட்டுறாளான்னு பார்ப்போம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
ஸோ வந்து கண்டிப்பாக யாராலையுமே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே பிக்கப் பண்ண முடியாது சைடு வீல் இல்லாமல். ஸோ அவளாலேயும் முடியலை. அதனால் வந்து ரிம்ஷா பின்னாடி வாப்பா பின்னாடி உட்காந்துட்டா. அண்ட் நானும் நெஹானும் ஃப்ரெண்டில் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோவை எடுக்கிறதே அவள் தான். ஸோ அவள் பின்னாடி உட்காந்துட்டு வர்றதுனால எனக்கு ஒரு அட்வான்டேஜாக போச்சு. நம்ம விளாகுக்கு சில கிளிப்ஸ் எல்லாம் கிடச்சிது. சூப்பராக இருந்தது அந்த இடத்துல சைக்கிளிங் பண்ணுறதுக்கு. சைடில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரிவர் இருக்குது. அந்த பக்கம் செடியெல்லாம் இருக்கிறதுனால ரிவர் மறைஞ்சது மாதிரி இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. பட் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகாக நிறைய க்ரீனரியாக வந்து அந்த வழியெல்லாம் சூப்பராக இருந்தது அதில் சைக்கிள் பண்ணுறதுக்கு. அங்கே வந்து சூடு வேறு இருக்காது, வெயில் அவ்வளோவா அடிக்காது. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஸ்வெட்டாகவும் இல்லை. ஸோ சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி போயிட்டுருந்தோம். வழியில் ஒரு இடத்துல நின்றுட்டு தான் அந்த ரிவரை பார்த்துட்ருக்கோம். அண்ட் நம்மளோட இப்போதைய கேமராமேன் ஏதோ பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடலாம். அண்ட் ஊரில் எல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து ரோட்ல எல்லாம் சைக்கிள் ஓட்டிட்டு போக முடியாது. நம்ம ஊர் நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஸோ சைக்கிள் ஸ்கூட்டியில் போகும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். பட் சைக்கிளில் வந்து நமக்கு ஆசையாக இருந்தாலும் ஓட்ட முடியாது. பட் இங்கே வந்து எனக்கு ரொம்பவே சூப்பராக கம்ஃபர்டபுளாக வந்து யார் பார்க்குறா அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லாமல் சூப்பராக ஜாலியாக ஓட்ட முடிஞ்சுது. ஸோ நான் சூப்பராக என்ஜாய் பண்ணேன்னு சொல்லிக்கலாம். இதே மாதிரி சிங்கப்பூர்லேயும் இருக்கும்போது ஒரு வாட்டி நான் அந்த மாதிரி சைக்கிள் ஓட்டுறதுக்காக போயிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ இப்போ தான் நான் வந்து இங்கே சைக்கிள் பண்ணுறேன். ஸோ வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஓட்டுறதுனால ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு கொஞ்சம் வந்து நர்வஸாகவும் அண்டு மெயின் ரோட்லலாம் போகணுமே அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்தது. பட் நான் ஸ்டார்ட் பண்ணதுமே எனக்கு அது ஒரு ஃப்ளோவில் அப்படியே வந்துட்டுது. ஸோ அதுவும் நமக்கு சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வந்து போயிட்டுருக்கேன் ஒரு ஃப்ளோவில்.
அப்புறமா வந்து நாம் சைக்கிள் ரெண்ட் எடுத்தோம்ல, ஸோ அங்கே வந்து ஒரு மேப் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து அதில் இருக்கிற ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணி தான் நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பிரிட்ஜை வந்து க்ராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு கிடந்தது மாதிரி. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரிட்ஜு ஃபஸ்ட்டு பிரிட்ஜை க்ராஸ் பண்ணி போகிறோம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பிரிட்ஜ் இருக்கும். அண்ட் போகிற வழியெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த ஒவ்வொரு வீட்லேயும் அழகழகாக கலர் கலராக ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க வீட்டுக்கு முன்னாடி. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரோட் சைடில் போயிட்டுருக்கோம். ஸோ ரிவர் சைட் முடிஞ்சு இப்போ வந்து ஸ்ட்ரீட் சைடு நம்ம போகிறது. இங்கே வந்து பஸ்ஸு, காரு இந்த மாதிரி எல்லாமே வரும். சைடில் பார்த்து தான் போகணும். அண்ட் இது பார்த்திங்கன்னா York City wall அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ரெண்டாவது சைக்கிளிங் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துல நம்ம வந்து போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்க்க வராங்க இந்த இடத்த. ஸோ நம்மளும் வந்து சைக்கிளிங் முடிச்சுட்டு பார்க்கலாம். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா பாதி தூரம் போனதுக்கு அப்புறமா வந்து இன்னும் நிறைய தூரம் போக வேண்டியிருக்கும். பட் டைம் வந்து பத்தாது. ஸோ அதனால் வந்து ஷார்ட்டாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டிசைட் பண்ணிவிட்டு இப்போ திரும்பவும் வந்து நம்ம வந்து சைக்கிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம கிராஸ் பண்ண போகிறது ஒரு ரெண்டாவது பிரிட்ஜ் அந்த மாதிரி. ஸோ மேலே வந்து வாக்கிங் பிளேஸ் இருக்குது, அதுக்கு கீழே நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பிரிட்ஜெல்லாம் தாண்டிட்டு திருப்பி நம்ம வந்து ரிட்டர்ன் தான் வரணும். ஸோ நான் ரிட்டர்ன் வரதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலை, அதாவது நான் இல்லை, ரிம்ஷா தான் எடுத்துகிட்ருக்கா, நான் தப்பாக சொல்லிட்டேன். ஸோ ஃபுல்லாக அவகிட்ட ஃபோனே கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லிட்டு இருந்தேன். அவளாலையும் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியாது இல்லை. ஸோ அதனால் வந்து சில கிளிப்ஸ் தான் நான் அவகிட்ட எடுக்க சொல்லியிருந்தேன். ஆனால் அவள் ரொம்ப சூப்பராக எடுத்திருக்கா, கண்டிப்பாக அவளை அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். சைக்கிளில் போயிட்டுருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஷேக் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு ஷேக் ஆகாமல் ஓரளவுக்கு நல்லாவே எடுத்திருக்கா, மாஷா அல்லா. ஸோ இப்போது வந்து நம்ம ரிவர் சைடு மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இந்த சைட் பார்த்திங்கன்னா ரெண்டு டக்ஸ் இருக்குது. அண்ட் அது கூடவே ரெண்டு டக்லிங்ஸும் இருக்குது. அதை தான் நெஹான் பக்கத்தில் போய் பார்த்துருந்தான். பட் அவன் பார்த்துட்டு ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்க இருக்க டக்கு வந்து விரட்ட ஆரம்பிச்சுட்டு ஸோ அப்படி கிளம்பிட்டோம், நடைய கட்டிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து மூணாவதாக பிரிட்ஜுக்குள்ளே போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக ஒடுங்கின மாதிரி இருக்குது. ஒன் வே தான். ஒன் வேனா ஒரு சைக்கிள் மட்டும் தான் போக முடியும். சைக்கிள் அங்கேருந்து வரதை பார்த்தாச்சுன்னா அங்கேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் அங்கே எதிர்த்தால வரவங்க உள்ளே வரணும். அந்த மாதிரி ரொம்ப ஒல்லியாக இருந்தது அந்த பிரிட்ஜுக்கு அடியில். ஸோ தாண்டி இப்போ வந்தாச்சு. அண்ட் ரைட் now நாம் வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பார்க், ப்ளே கிரவுண்ட் எல்லாமே இருக்குங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். பசங்களுக்கு கொஞ்சம் நேரம் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு டயர்டாக இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இந்த விளையாட்டுலாம் வந்து விளையாடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும்ல. ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா சைக்கிள் ஓட் பண்ணதில் வந்து ரெண்டு பேருக்கும் கால் வலி வந்துட்டுது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி ஒரு சைடில் செட்டில் ஆகிட்டோம். இங்கே வந்து இந்த மாதிரி மரத்தை வெட்டினது மாதிரி இந்த மாதிரி போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. ஸோ அதில் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏதாச்சும் லைட்டாக சாப்பிட்லாம் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த டோனட்டை தான் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ சூப்பராக வந்து ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இப்போ எழுந்தாச்சு. மறுபடியும் அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணி போனால் இந்த பக்கம் நிறைய பிளேயிங் ஏரியா இருக்குது பசங்களுக்கு விளையாடுறதுக்கு. ஸோ அப்படியே வந்து அந்த பக்கம் போய் கொஞ்சம் நேரம் பசங்களை விளையாட விட்டுட்டு அப்புறமா நம்ம கிளம்பலாம். இதில் ஸ்டார்டிங்கில் ரிம்ஷா வந்து நல்லா தான் உட்காந்துருந்தா. பட் அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுது. ஃபேம் மாதிரி இருக்கு ரிம்ஷா. அவளும் சூப்பராக என்ஜாய் பண்ணால் அதை பார்த்து நாமளும் சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் பசங்களை விளையாட விட்டாச்சு. இனி சைக்கிளை வந்து நம்ம வாடகை சைக்கிளை டைம் முடியறதுக்குள்ளே கொடுத்தாகணும். ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். ஸோ இப்போ சைக்கிள் ஓட்டிகிட்டே நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஹார்ஸ் ரைடெல்லாம் நடக்கும்ல, அதாவது குதிரை பந்தயம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நடக்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. குதிரையெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போயிட்டுருக்காங்க. அங்கேருந்து தான் வந்து பந்தயத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து தான் வந்தோம். அந்த பந்தயத்தையும் லைவாக பார்த்துட்டு போயிடலாம், அந்த குதிரை ஓடுறதை பார்த்துட்டு போகலாம், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுதுன்னு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் நேரம் நிற்கலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வச்சு பார்த்தா நமக்கு கொஞ்சம் வந்து தூரமாக தெரியுதுல்ல. ஸோ இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போக முடியுதான்னு பார்ப்போம். பக்கத்தில் போய் இன்னும் நான் வந்து க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நீங்களும் பார்த்து என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இந்த பக்கம் வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. ஹார்ஸ் ரைட் ஸ்டார்ட் ஆனதும் ஷூட் பண்ணுறதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணி ப்ரிப்பேராக இருக்கிறாங்க. ஸோ நாம் இப்போ பக்கத்தில் போய் பார்க்கலாம். அண்ட் அதோட சவுண்ட்ஸையும் நீங்கள் கிளியராக கேட்கலாம், அந்த ஹார்ஸ் ஓடுற சவுண்டையும். நம்ம கூட இன்னொரு ஃபேமிலி அந்த பக்கத்தில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க தான் நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணது, இப்போ ஹார்ஸ் ரைட் ஸ்டார்ட் ஆகும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கும் ஒரு thanks சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு.
ஸோ இப்போ வந்து சைக்கிளை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான டைம். ஸோ வந்து சைக்கிளை ரிட்டர்ன் பண்ணியாச்சு டைமுக்கு கரெக்டாக வந்து. பசங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி ரெண்டு கிட் கொடுத்தாங்க. இதில் வந்து water bottle, key chain, badge, இந்த மேக்னெட் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக ஹாப்பியாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம கேப் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கேப் வந்ததும் கிளம்ப வேண்டியதான். இப்போ அடுத்ததான் நம்ம போக போகிறது வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட், ஃபுட் கோர்ட்டில் இருக்கக்கூடிய இடம். ஸோ அங்கே தான் போக போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பிளேஸை ரீச் பண்ணியாச்சு. இதுதான் அந்த ஸ்ட்ரீட்டோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு.
ஸோ வீக்கெண்ட்னால ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும் இங்கே. அண்டு இப்படி கொஞ்சம் வாக் பண்ணி போயாச்சுன்னா நிறைய இந்த ஃபுட்டு ஸ்டால்ஸு ஷாப் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து உட்கார்றதுக்கு தான் ப்ளேஸ் கிடைக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இப்போ வந்து ம மத்தியானம் பன்னிரெண்டு மணி இருக்கும். ஸோ இப்போவே வந்து நம்ம லஞ்சு சாப்பிட வேணாம், ஏதாச்சும் ஸ்நாக் மாதிரி சாப்பிட்லாம்னு சொல்லி தான் இந்த க்ரம்பிள் கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து க்ரம்பிளை மெயினாக வச்சு அது கூட வந்து ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ், கஸ்டர்ட், இந்த மாதிரி ஃப்ரோசன் கஸ்டர்ட், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாப்பிங் வச்சு கொடுப்பாங்க. அஸ் அவர் விஷ், நம்ம வந்து அதில் சூஸ் பண்ணிக்கலாம் எந்த மாதிரி டாப்பிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்பிள், ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர் இருக்கும், ப்ளூபெரி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இங்கே வந்து ஸ்ட்ராபெரி சூஸ் பண்ணியிருந்தோம். ஸ்ட்ராபெரி க்ரம்பிள் மேலே வந்து ஃப்ரோசன் டாப்பிங் வந்து யூஸ் கேட்டிருந்தோம். ஸோ அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து சூடாக வந்து கீழே வச்சுருப்பாங்க அந்த ஸ்ட்ராபெரி ஜாம் மாதிரி அந்த க்ரஷ்ஷை, அதுக்கு மேலே க்ரம்பிள் போட்டு அப்புறமா அதுக்கு மேலே வந்து ஃப்ரோசனில் வந்து கஸ்டர்ட் ஆர் க்ரீம் வச்சு கேட்பாங்க. நம்ம வந்து இங்கே க்ரீம் தான் கேட்டிருக்கோம். ஸோ அதுதான் வச்சு தந்துட்டுருக்காங்க. ஸோ கீழே சூடாக இருக்கும், மேலே நல்லா சில்லுன்னு இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக எல்லாருமே லைட்டாக பசியோடு தான் இருந்தோம் சைக்கிளிங் பண்ணதுனால. ஸோ இப்போ எல்லாம் வந்து இதை தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இனி வந்து வேறு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வந்து கடை பார்க்கணும். என்ன கடையில் என்ன சாப்பிட்லாம் ஒன்றுமே வந்து டிசைட் பண்ணலை. நெஹானுக்கு வந்து ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் சாப்பிடணும்னு ஆசை உண்டு. அண்ட் இந்த சைடில் அந்த மாதிரி ஷாப்ஸு நிறைய இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போதைக்கு இதான் சாப்பிட்டுட்ருக்கோம். உள்ளே இருந்து அந்த ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷை எடுத்ததும் புகையாக வருது. சூப்பராக இருந்தது. அந்த கீழே சில்லுன்னு, சாரி கீழே வந்து நல்லா ஹாட்டாக மேலே சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வாக்கிங் வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த கடையில் நிறைய குட்டி குட்டி பிளான்ட்ஸ், அப்புறமா ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கடைகள் இந்த இந்த சைடு ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் கடையில் பார்த்திங்கன்னா இந்த செரிஸ் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக சூப்பராக இருந்து பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக. அதே மாதிரி பீச் இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் இருந்தது. இதெல்லாம் நம்ம ஊரில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. ஸோ இங்கேயே அது வந்து விவசாயம் பண்ணி சேல் பண்ணுறதுனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்ட் இந்த பக்கம் கடையெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பழமையானது, ரொம்ப வருஷமாக வந்து சூப்பராக அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ வாக் பண்ணி வாக் பண்ணி ஒரு வழியாக நம்ம ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் கடையை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு கடையில் போனோம், அங்கே ஹலால் கிடையாது. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த கடையில் வந்திருக்கோம். அதாவது அந்த கடையில் வந்து ஃபிஷ் அண்ட் சிப்ஸில் வந்து பீஃப் ஏதோ ஃப்ளேவரில் ட்ராப்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அது ஹலால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சதில் தெரிஞ்சுது. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஹலால் தான். ஸோ இங்கே மாடியில் தான் வந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். வியூ சூப்பராக இருந்து கீழே அந்த ஸ்ட்ரீட்லாம் தெரியுற மாதிரி ரொம்பவே அழகாக இருந்தது.
ஸோ வந்து இப்போ நம்ம ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் ஆர்டர் பண்ணி வந்தாச்சுது. கூடவே ரிம்ஷாக்கு வந்து ஒரு மில்க் பன் ஏதோ ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ அது இன்னும் வரல. ஸோ அதுவும் வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு கிளம்பணும். ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் வந்து பொதுவாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணியாச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. பட் ஸ்கார்பரோவில் சாப்பிட்ட அளவுக்கு டேஸ்ட்டு வரலேன்னு தான் சொல்லணும். அது வந்து அந்த கடல் பக்கத்தில் உள்ள இடம். ஸோ அங்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது சாப்பிடும்போது. இதுவும் நல்லா இருந்தது. பட் அந்த அளவுக்கு கம்பேர் பண்ணும்போது ஓகே அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுவும் வந்து மயோனைஸ் அண்ட் சாஸ் வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம்.
இப்போ எல்லாருக்கும் வயிறு செம ஃபுல் ஆயாச்சு. அப்படியே ஒரு வாக் வந்து ஸ்ட்ரீட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ அந்த வழியில் ஒரு கடையை பார்த்து கடைக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐட்டம் தான், அதாவது சாக்லேட் ஷாப். ஸோ இங்கே இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the chocolate அவங்களே செஞ்சு சேல் பண்ணுறது. மோஸ்ட்லி ஃபட்ஜஸில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சாக்லேட்லேயும் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. அப்புறமா மார்ஷ்மெலோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கேண்டி எல்லாமே இருக்குது. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் வாங்கி டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். அண்ட் நெஹான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேண்டி ஸ்வீட் எடுத்து பாக்ஸ் எடுத்து காமிக்கிறான். இதுதான் வந்து வேர்ல்ட்லேயே ரொம்ப புளிப்பான ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு, ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாச்சும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்களும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ ரிம்ஷா வந்து ஏதோ லாலிபாப் செக்ஷனில் தான் நிற்கிறா. ஸோ அவனும் அதே மாதிரி லாலிபாப் செக்ஷனில் பார்த்துட்ருக்கான், ஏதாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ட் நாங்களும் வந்ததுக்கு சம் ஃபட்ஜஸ் வந்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பெருசாக இதில் இன்ட்ரெஸ்ட்டு தெரியலை. அண்ட் பசங்க வந்து சம் அந்த கம்மி ஸ்வீட்ஸ்லாம் வந்து ஹலால் இருந்தது. ஸோ அது வாங்கியிருந்தாங்க, வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன் அது. ஸோ இப்போ வந்து ஓனாக கடைக்கு வெளியே வந்துட்டு எல்லாம் ஆர்வமாக டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஸோ பசங்க வந்து அந்த கம்மியை வந்து டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி தான் ஈகராக இருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவரில், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்லலாம் இருந்தது. ஸோ அதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் சொன்ன அந்த கம்மி கேண்டி. கொஞ்சம் வந்து சிவியாக இருக்கும். அண்டு மேலே வந்து சுகர் வச்சு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டாகவும் அண்டு உள்ளாடி நல்லா புளிப்பாகவும் இருந்தது டேஸ்ட்டு. ஓகே, பசங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஸோ பசங்களுக்கு பிடிச்சாச்சுல, ஓகே அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு ஃபட்ஜு வாங்கியிருந்தோம். இது வந்து கேரமல் ஃபட்ஜுன்னு நினைக்கிறேன். அண்ட் டேஸ்ட் வைஸில் நார்மலாக நம்ம கடையில் வாங்குறது மாதிரி தான் இருந்தது. மற்றபடி பெருசாக அதில் எதுவும் தெரியலை. நல்ல வேளை அதிகமாக எதுவும் வாங்கலைன்னு நினச்சிட்டு கிளம்பிட்டோம். இப்போ அப்படியே வெளியே வா வாக் பண்ணி வந்துட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் வந்து நிறைய கூட்டமாக க்ரௌடாக இருந்தது. ஏதோ ஒரு ஷோ, ஸ்ட்ரீட் ஷோ நடந்துகிட்ருக்குது. ஸோ அதான் பார்த்துட்டு இருந்தோம். ஃபயர்லாம் வச்சு கண்ணில் வந்து கருப்பு கலர் துணியெல்லாம் போட்டு ஏதோ ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்களோட பேச்சு வந்து ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. ஸோ எல்லாருமே சுற்றி இன்ட்ரெஸ்ட்டாக நின்று கேட்டுட்டு இருந்தாங்க சிரிச்சிட்டு. ஆடியன்ஸ் ரெண்டு பேரில் வந்து கூப்பிட்டு ஃபயரை கையில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு, ஸ்டிக்கில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து கொளுத்தி தர சொல்லிட்டு அதை வந்து கையில் வச்சு கறக்கிட்டு இருந்தாங்க. அதாவது கண்ணை வந்து ஃபுல்லாக ஸ்க்ரீனை ஃபேஸை ஃபுல்லாக மூடிட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு கையில் வச்சு கறக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ அவங்க பேசுகிறது அப்புறமா அவங்களோட ஆட்டிடியூட் எல்லாமே சூப்பராக இருந்ததுனால அவ்வளோ க்ரௌடு. ஸோ நாங்களும் வந்ததுக்கு அதில் வந்து லாஸ்ட்டு மணி கலெக்ட் பண்ணுவாங்கள்ல, ஸோ ரிம்ஷாட்டை வந்து கொடுத்து விட்டுருந்தோம். அவள் கொண்டு கொடுத்துட்டு வந்தா. அதுக்கப்புறம் அப்படி கிளம்ப வேண்டியதுதான். ஸோ போகிற வழியில் கொஞ்சம் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பார்த்துட்டு அப்படியே போகலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா குக்கீஸ் ஐஸ்கிரீம் ஷாப் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ வந்து ஃபாதர்ஸ் டே டைம், அதாவது ஃபாதர்ஸ் டே வரதுக்கு இன்னும் ஒரு ஃபியூ டேஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இங்கே இருக்க குக்கீஸ் எல்லாமே அந்த மாதிரி தீமில் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபாதர்ஸ் டேன்னு சொன்னது நான் இந்த வீடியோ ஷூட் பண்ண டைமில். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயாச்சு. குக்கி பேட்டர், அந்த குக்கி மாவு இருக்குல்ல, ஸோ அதை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க, கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருந்தது. அண்ட் இப்போ பார்க்குற இந்த பில்டிங்ஸ்லாம் ரொம்ப பழமையான பில்டிங். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதை மாடலை பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த வழியாக இந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு போகும்போது செம ஜாலியாகவும் அண்டு சூப்பராகவும் இருந்தது. ஒரு செம ஃபீல்னே சொல்லலாம். இங்கே வந்து குட்டி குட்டி நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஷாப்ஸையும் அப்படியே பார்த்துட்டே போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஒரு ஏலியன் ஸ்டாச்சு, அப்புறமா இதெல்லாம் வந்து ஷோகேஸில் வைக்கிற மாதிரியான நிறைய ஸ்டாச்சூஸ்லாம் இருக்குது. சூப்பராக இருந்தது. குட்டி குட்டி கார்ஸ், ரொம்ப வருஷம் பழமையான கார்ஸ்ன்னு நினைக்கிறேன். அப்புறமா இந்த பக்கம் க்ரோவை பாருங்கள், ஒரிஜினல் ஹேர் வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க. மேபி அதை வந்து பதப்படுத்தப்பட்ட க்ரோ மாதிரி இருக்குது, ரியலாக இருக்குது பார்க்க தெரியலை. அந்த காலத்து தையல் மிஷின் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப வருஷமாக பழமையானதை பத்திரப்படுத்தி வச்சுருக்கிறதுனால ரேட்டெல்லாம் அதிகமாகவே இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்ருக்கோம். இப்போ அடுத்ததாக நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் சிட்டி வால் அப்படின்னு. ஸோ அதில் தான் மேலே ஏற போகிறோம். அதை இந்த குட்டி நுழைவு வாயில் வழியாக தான் ஏறணும். அதுக்காக தான் வெயிட்டிங். உள்ளாடி ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. எங்கள் கூட இன்னொருத்தரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களும் எட்டி எட்டி பார்த்துட்ருக்காங்க, என்னடா அங்கேருந்து வரக்கூடிய க்யூ வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வர வழியாக மேலே ஏறதுக்கான சான்ஸ் கிடச்சி மேலே ஏறிட்டு இருக்கோம். படியெல்லாம் அந்த காலத்து அரண்மனையில் இருக்கக்கூடிய படி மாதிரி குறுகலாக இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக ஏறி மேலே வந்தாச்சு. மேலே வந்ததும் அப்பாடான்னு இருந்துச்சு.
ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தது ஒர்த்து தான். அந்த வியூ அவ்வளோ அழகாக இருந்தது. மேலேருந்து கீழே பார்க்கும்போது அங்கே இருக்க ட்ரீஸ், அப்புறமா அந்த சின்ன சின்ன வீடுகளெல்லாம் அங்கே இருந்ததில்ல. ஸோ அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எதிர்த்தால இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இங்கேயும் நிறைய வீடுகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே பழைய காலத்து வீடுகள் தான், ரொம்ப வருஷம் முன்னாடி கட்டின வீடுகள் தான். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி அங்கே ஆட்கள் வந்து வசிச்சுட்டு தான் இருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சில வீடுகளுக்கு ஃப்ரெண்டில் அழகான ஃப்ளவர்ஸ், பிளான்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் இருந்து ஆட்டையை போட்டு தான் இந்த ரோசஸ். இங்கெல்லாம் இவ்வளோ பெருசாக பூக்கும். நம்ம ஊரில் வந்து சின்ன சின்ன ரோஜா தான் பார்த்துருப்போம். இங்கே வந்து ரோஜாலாம் வந்து பெரிய பெரிய மரமாகவும் அதில் இருக்க அந்த பூவெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக ஏதோ ஜூம் பண்ணி பார்த்த ரோஜா மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அதை ரிம்ஷாவுக்கு ஒன்று பறித்து கொடுத்துருந்தேன். நெஹான் வந்து ஒன்று பறிச்சிருந்தான். ஸோ அதை தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அண்ட் அந்த பக்கம் தூரத்தில் வந்து ஒரு சர்ச்சு தெரியுது பாருங்கள். அதுவும் ரொம்ப வருஷம் பழமையானது. அங்கே வந்து விசிட்டிங் டைம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம டூரிஸ்ட்டாக வரவங்க அங்கே போய் பார்க்குறதா இருந்தால் அந்த டைம் ஷெடியூல் பார்த்து போய் பார்க்கலாம், அவ்வளோதான். பட் நாம் போகலை, அங்கெல்லாம் போயிட்டு இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இங்கேயே வந்து டைம் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு கிளம்புறதுக்கு. இன்னும் ரொம்ப தூரம் நடக்க வேண்டி இருக்குது. பட் இந்த வியூவெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி போகிறதுல அந்த சலிப்பு தெரியாது தான். இந்த ஃப்ளவர்ஸை பாருங்கள். அண்ட் அப்படியே அங்கே வர வந்து இந்த எல்லோ க்ரீன் அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குல்ல. அங்கே தூரத்தில் ஒரு பழைய பில்டிங் தெரியுது. அது ஒரு ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வியூவை வந்து நிறைய டூரிஸ்ட் எங்கள் கூட இந்த வாலில் சிட்டி வாலில் வரவங்க அங்கே நின்று பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஸோ நாங்களும் கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு போனோம். ஏன்னா அந்த மாதிரி கார்டன்லாம் சூப்பராக அழகாக டெக்கர் பண்ணி அந்த வியூவே அழகாக இருந்தது. ஸோ இந்த வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுக்குன்னு இங்கே நிறைய பேர் வராங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்னொரு என்ட்ரன்ஸும் இருக்குது. நம்ம சிட்டி வாலில் நிற்கிறோம்ல, ஸோ இந்த வழியாகவும் ஒரு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. மேலேருந்து அப்படி கீழே இறங்கி போகிறது மாதிரி. இதுதான் நான் சொன்ன அந்த வழி. ஸோ இந்த வழியாகவும் கீழே போகலாம். அண்ட் இன்னொரு பக்கம் வழி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அப்படியே பார்த்துட்டு இந்த சிட்டி வால்லேயே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சைடில் இந்த மாதிரி படி ஸ்டெப்ஸ், அப்புறமா அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு பிளேஸும் இருக்குது. பெஞ்செல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே உட்காந்து லைட்டாக வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டினதில் வந்து அவுட் ஆஃப் ஆர்டரில் தான் இருக்கோம்னு சொல்லிக்கலாம். ரெண்டு பேருக்கும் சரியான கால் வலி. இனி இங்கேருந்து கீழே இறங்குறத நினைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் எப்போவாச்சும் வந்து பார்க்குறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறது இந்த மாதிரி உள்ள இதெல்லாம். ஸோ அதனால் வந்து அதை பார்க்கல, பெருசாகவே மெயின் பண்ணலை கால் வலியை. ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ மேலேயெல்லாம் ஏறி வந்தோம். அண்ட் இந்த சிட்டி வாலுக்கு இன்னும் நிறைய நேம்ஸ் இருக்குது. ரோமன் வால் அப்படி இன்னும் வேறு நேம்ஸ்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இங்கிலாண்ட்லேயே லாங்கஸ்ட்டு டவுன் வால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரோமன் காலத்திலேயே கட்டினது. அந்த இடத்த யோர்க் சிட்டியோட ஒரு பாதுகாப்புக்காக கட்டினது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் இந்த வாலை பற்றி நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எல்லாம் முடிச்சுட்டு அப்பாடான்னு ஒரு வழியாக இறங்கி வந்து இறங்கி வர ஆப்போசிட்லேயே இந்த ஒரு சின்ன ஒரு பார்க் மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலான் இருக்கோம். ஸோ அந்த பக்கத்தில் பாருங்கள், இந்த பியர் வச்சுருக்காங்க க்ரீன் கிராஸ் வச்சு. இது ஒரிஜினல் இல்லை, ஆர்டிஃபிஷியல் தான். அதில் உட்காந்து சில ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் எடுத்தோம். அப்புறமா வந்து இந்த சைடில் சின்ன வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் நேரம் உட்காந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த பக்கம் எத்தால ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குதுன்னு நினைக்கிறேன். டபுள் டெக்கர் பஸ் அந்த மாதிரி வர்றது எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது அந்த வியூவை பார்க்குறதுக்கு. அப்படியே உட்காந்து பார்த்துட்டு அப்படி கிளம்புற மாதிரி இருக்கும். இந்த பஸ்ஸை பாருங்கள், த கோஸ்ட் பஸ் டூர் அப்படின்னு போட்டிருக்கு. உள்ளாடி வந்து எல்லாமே சூப்பரான காஸ்டியூம் போட்டு பயங்கரமாக டெரராக இருக்காங்க. இதுக்கு வந்து தனியாக புக் பண்ணி நம்ம வந்து போகணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த York City wall நான் சொல்லியிருந்தேன் அங்கங்கே பிச்சு போட்டது மாதிரி இருக்கும்னு. உங்களுக்கு மேப்பில் பார்த்தா தெரியும். ஸோ இதில் ஒரு பார்ட் இந்த பக்கம் சைடில் தெரியுது. ஸோ அந்த பக்கம் ஏறணும், ஏறிட்டு அந்த பக்கம் நம்மளுக்கு இறங்கக்கூடிய இடம் வரல. ஸோ அதனால ரிட்டர்ன் வந்துட்டோம். அப்பாடான்னு ஆயிட்டுது ஏன்டா போனோன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி டைமுக்கு கரெக்டாக போய் ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.